Amma Samayal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் பையனும் எங்கள் பேரனும் சேர்ந்து மாடியில் ஒரு குட்டியாக ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க, Maadi thottam. அந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க மாடி தோட்டத்தை பார்க்க போகலாம்.
வீட்டு சமையலுக்கு முதல்ல பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா புதினா தான் சொல்லுவாங்க. அந்த புதினாவை ஒன்றும் இல்லைங்க, வெளியில் வாங்குகிற அந்த கொத்தான அந்த புதினாவில் அந்த காம்பை உடச்சிட்டு அந்த முனையில் மட்டும் 2 இலையை வச்சுட்டு நம்ம நேராக நட்டு வச்சோன்னா அந்த புதினா நல்லா தள தளன்னு வளருங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நேராக நட்டு வைப்போம், அந்த புதினா மட்டும் வளரும். அதே புதினாவை கொஞ்சம் சாய்வலாக ஒரு ஸ்லாண்டிங்காக படுக்கிற மாதிரி மண்ணில் ஊனி வச்சோன்னா இது மாதிரி நிறைய கிளை கிளையாக படர்ந்து வருங்க. இது புதினாவில் வளர வைக்கிறதுல ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு. நான் பாருங்கள் எவ்வளோ படர்ந்துருக்குன்னு. இப்போ நீங்கள் நேராக ஒரு குச்சி மாதிரி நட்டோன்னா அது மட்டும்தான் வளரும், அந்த கிளைகள்லாம் வராது. ஆனால் இலைகள் பெருசாக இருக்கும். ஆனால் இப்படி சாய்வலாக நம்ம வளர வச்சோன்னா அந்த இடம் ஃபுல்லாக படர்ந்து நிறையா புதினா வரும், அதுலேருந்து நிறைய கிளைகள் வரும். ஸோ புதினா வளர்வதற்கு இது மிக எளிமையான முறை. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 தக்காளி வந்துடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி இருக்குது. தக்காளி ஒன்றும் இல்லைங்க, அழுகுன தக்காளி உள்ள விதையை தூக்கி நான் ஒரு மண்ணில் போட்டேன், அவ்வளோதான். அந்த மண்ணில் போட்டால் அது பாட்டுக்கு வளர்ந்துடும். ஆனால் தக்காளி எப்பொழுதும் தனியாக வச்சுருங்க. ஏன் தனியாக வைக்கணும்னா அதில் ஒரு வெள்ளைப்பூச்சி வரும். அந்த வெள்ளைப்பூச்சி எப்பொழுதுமே வந்து மற்ற செடிகளை பாதிக்கும். தக்காளி எப்பொழுதுமே தனியாக வச்சிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி ரொம்ப மருத்துவ குணமுடையது. அது ரொம்ப வெயில் படாமல் இடத்துல நிழலில் வைக்கணும். தண்ணி கம்மியாக தாங்க ஊற்றணும். எவ்வளோ கிளைகள் வருது பாருங்கள். அது தண்ணி கீழே லீக் ஆகாமல் இருக்காது. ஒரு தட்டு கூட வச்சுருக்கோம். வீட்டில் இருக்கிற டப்பாவை வச்சு தான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள். ஒன்றும் இல்லை, வீட்டில் வாங்கின ஒரு மஞ்சளை ஒரு சின்ன பகுதியை வச்சேன். அது எவ்வளோ கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். அந்த மஞ்சள் அவ்வளோ கிளைகள் வந்துருச்சு. ஒரு சின்ன மஞ்சளை வச்சதில் 3 மாதத்தில் எனக்கு இவ்வளோ வளர்த்துருக்கு பாருங்கள். நல்லா அடர்த்தியான வச்சு. இதுக்கு மண் ஒன்றும் இல்லைங்க, வெளியில் ஒரு மூட்டை செம்மண் வாங்கிப்பேன். இங்கே பக்கத்தில் எரு இருக்கும், மாட்டோட எரு. அந்த எரு தாங்க என்னுடைய உரம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் எப்படி அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இவ்வளோ பிரான்ச்சஸ் வளர்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மிளகா தான் ரொம்ப அதிகம் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை, ஒரு தெர்மோக்கால் பாக்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். அதில் மண்ணை நிரப்பிக்கிட்டேன். மிளகா விதையை தூவினேன். விதைனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிகப்பு மிளகாயோட விதை இருக்குது, அதுதான் தூவினேன். எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த அடர்த்தியாக வளர்ந்துச்சுன்னா அது பிரான்ச்சஸ் வராது, மேலே மட்டும்தான் இலை இருக்குது பாருங்கள். அதுலேயும் எனக்கு மிளகா ஒரு 10-20 மிளகா வந்துடுச்சு. கொஞ்சம் கேப்பு விட்டோன்னா சைட்லலாம் கிளை வரும். இது மாதிரி கிளை வந்துச்சுன்னா நிறையா மிளகா வரும். அதை நான் ஒன்றை பிடுங்கி இது மாதிரி தனியாக நட்டு வச்சேன். இப்போ தனியாக நட்டு வச்சதில் பாருங்கள் எவ்வளோ கிளைகள் வந்திருக்குன்னு. இந்த ஒவ்வொரு கிளையிலும் 5-5 மிளகா. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மிளகா நான் இங்கேருந்து தான் பறிச்சுக்கிறோம், நானும் எங்கள் பையனும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மிளகா தனித்தனியாக வச்சோன்னா அவ்வளோ பிரான்ச்சஸ் வருது. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் ஒரு மிளகா வருது.
இப்போ நம்ம வெளியில் போய் வாங்கணுமே அவசியம் இல்லை. அந்த மிளகா நான் வந்து சிகப்பு மிளகாய் விதையை தூக்கி அந்த மண்ணில் போட்டேன். எவ்வளோ ஒரு இது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். வீணாக போன கத்திரிக்காயில் உள்ள விதையை தூக்கி போட்டேன், கத்திரிக்காய் வளர்ந்துட்டுங்க. ஒரு கை உயரம் கூட இல்லை, என் பாருங்கள் ஒரு கத்திரிக்காவே முளைச்சிட்டு. இதுக்கும் பாருங்கள், ஒரு பால் டப்பா விற்கிதுல, அந்த ஆவின் கடை இல்லை ஏதாவது ஒரு கடை, அந்த கடையில் ஒரு டப்பாவை 100 ரூபா கொடுத்து வாங்கணுன்னா அதில் மண், உரம், அதாவது எரு ரெண்டுத்தையும் போட்டோன்னா போதுங்க. வேறு எதுவுமே செலவே இல்லை அந்த Maadi thottam வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள் இந்த கத்திரிக்காய். இது என்ன தெரியுமா, சிகப்பு தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த சிகப்பு தண்டுக்கீரை எங்கே விற்கிதுன்னா ஒன்றும் இல்லை, நம்ம கடையில் வாங்கின அந்த கீரையை அப்படியே தண்டாக நட்டு வச்சேங்க. அதுவே துளுத்து வந்துச்சு, வேறு எதுவுமே பண்ணலண்ணா. அப்புறம் இது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை தண்டு வச்சுன்னா அதுவும் துளுத்து பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு அதுவும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதுதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதை சாப்பிட்டோன்னா 30லேருந்து 60 நாளில் வந்து கண் பார்வை நல்ல பவர் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கும்பகோணம் சைடு தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி நட்டு வைக்கணும், ஒன்றும் இல்லை, அந்த ஒரே ஒரு காம்பை மட்டும் எடுத்துகிட்டு 2 இலையை வச்சுட்டு அதை ஊனி வச்சாலே போதும். நான் என் 3 டப்பில் நான் அதை போட்டு வச்சுருக்கேன். வீட்டில் உள்ள வீணாக போன குண்டான், அந்த ஆவின் டப்பு, இல்லைன்னா அந்த பழைய பால் டப்பு, இதுதான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி பிடுங்கிட்டு அந்த இலையை வச்சுட்டு அதை அப்படியே நட்டு வச்சாலே போதுங்க, அவ்வளோ படர்ந்துடும். இந்த கீரையை சாப்பிட்டிங்கன்னா உடம்பு, நீங்கள் ஜஸ்ட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரையோடைய நன்மைகள் என்னென்னு. அவ்வளோ நல்லதுங்க. இது மாதிரி ஒரு காம்பை தூக்கி நட்டு வச்சா போதும், அப்படியே படர்ந்துடும். அவ்வளோ நல்லது இந்த கீரை. நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு விதமாச்சும் இந்த கீரையை சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு, உடலுக்கு அவ்வளோ மருத்துவ குணம். இதோட மருத்துவ குணம் அதிகமாக எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நாங்கள் இதை டெய்லி அறுவடை பண்ணி சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் பேரன் வந்து, அதாவது எங்கள் பையன் வந்து அதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து டெய்லி வாரம் ஒரு வாட்டி இது பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்புக்கீரை. இந்த பருப்புக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு விதை வெளிலே விற்கிது. இல்லை இந்த விதையை கொஞ்சம் இந்த கீரையை நல்லா வளர்க்க விட்டோன்னா இந்த அதுலேயே விதை வந்துடும். அந்த விதையை எடுத்து போட்டால் இன்னும் பருப்புக்கீரை வரும். பருப்புக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப தண்ணீர் சதப்பத்து அதிகம் இருக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதில் கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 6 விதமான கீரை என் தோட்டத்தில் இருக்குது. நான் வாரம் 2 வாட்டி நான் வந்து கீரையை நாங்கள் இங்கேருந்து தான் எடுத்துப்போம். ஓகேவா? இது என்னென்னா பாலக்கீரை. அதே இதில் பாலக்கீரை போட்டிருக்கோம். ஒன்றும் இல்லை, வெளியில் பாலக்கீரை வாங்குகிறோம் 10 ரூபா 20 ரூபா கட்டு. அதை வாங்கிட்டு அந்த காம்பை மட்டும்தாங்க நட்டு வச்சேன். ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா உடனே வளரக்கூடியது இந்த இங்க பாருங்கள். இது ஒரு வீட்டில் உள்ள தெர்மோக்கோலை அப்படியே நான் வந்து ஒரு பாலக்கீரை நடுறதுக்காக மண்ணையும் உரத்தையும் போட்டு பண்ணியிருக்கேன். உரம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம மாட்டுடைய எரு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சஸ் வளர்ந்துருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாலக்கீரை ஒரு காம்பு தான், அந்த காம்பை சும்மா நட்டு வச்சாலே போதும், அழகாக படர்ந்து வந்துடும்.
இந்த பாருங்கள், இது இன்னொரு இடத்துல நான் பாலக்கீரை வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு யூரியா சாக்கு, அந்த சாக்கில் வந்து கொஞ்சோண்டு மண்ணை போட்டு வச்சேன். அதில் வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். Maadi thottam வைக்கிறதுக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கவே வேண்டாம். இருக்கிற பொருளை வச்சு மண்ணை வச்சு நம்ம எவ்வளோ பண்ணலாங்க. துளசி விதையை தூவுனா எவ்வளோ துளசி வந்திருக்கு பாருங்கள் வீட்டுக்கு. இது வெங்காயம் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸுங்க. ஒரு சின்ன கிளையாக தாங்க வச்சேன். இந்த மண்ணுமே ஒன்றுமே மண் இல்லைங்க. நான் செம்மண் அவங்க கொஞ்சோண்டு வாங்கிக்கிட்டேன். ஆனால் இங்கே மாட்டோட எரு தாங்க போட்டேன். ஒரு வாரத்துக்கு 2 பூ. எவ்வளோ பிரான்ச்சஸ் தெரியுமா இருக்குது. இது ஒன்றும் இல்லைங்க, அரளிப்பூங்க. ஒரு சின்ன செடியாக வச்சேன், எவ்வளோ பெருசாக வந்துட்டு பாருங்கள். இதுலேயே ஒத்த அரளி இருக்குது, அடுக்கு அரளி இருக்குது. இந்த பூவெல்லாம் நாங்கள் பறித்து என்ன பண்ணுவோம்னா டெய்லி பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவோம். வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன கிளை தான் வச்சேன். இது எவ்வளோ அழகாக வந்து படர்ந்துருக்கு பாருங்கள். 3 தொட்டியில் நான் வந்து வச்சுருக்கேன். மினிமம் ஒரு நாளைக்கு 50 பூ பூக்குது எனக்கு. இது போதாதான் என் பூஜைக்கு சாமிக்கு போகிறதுக்கு நாங்கள் இதுலேருந்து தான் யூஸ் பண்ணிப்போம். இதிலே பாருங்கள் இன்னும் பிரான்ச்சஸ் வந்துடுச்சு. இது வந்து அடுக்கு அரளி சொல்லுவாங்க. அந்த தொட்டியில் வேஸ்ட் ஆக்க கூட தான் இது பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெத்தலை இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது ரொம்ப வெயில் படக்கூடாதுங்க. வெயில் பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா பழுத்து போயிடும். அதனாக்கா நிழலான இடத்துல தான் வைக்கணும். இது ஒரு கொடி நல்லா வளருங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மூலிகை செடி. இது என்னென்னா ரொம்ப குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் டைம் நைட்டில் உட்காந்துருப்பாங்க, ரொம்ப ட்ரைவ் பண்ணியிருப்பாங்க, இல்லை லேடிஸ் ப்ராப்ளம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்கவங்களாம் இது யூஸ் பண்ணலாம். இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இது கிராமத்து சைடு தான் சொல்லுவாங்க. இதோட பேர் எனக்கு தெரியல. ஆனால் இதோட விதை மட்டும் நாங்கள் வாங்கி போட்டோம், நல்லா இருக்குது. அதே இதில் வந்து இஞ்சி வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன கேப்பில் மிளகா. இது கருந்துளசி, கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. இந்த கிருஷ்ண துளசி பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக வந்திருக்கு. டெய்லி நாங்கள் சாமியும் கும்பிடுவோம், அதை பறிச்சியும் சாப்பிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இஞ்சி நான் சும்மா போட்டு வச்சேன். 2 மாதத்தில் நல்லா இஞ்சி பெருசாகிடுச்சு. அந்த கேப்பில் 2 சின்ன வெங்காயத்தை நட்டு வச்சேன், வெங்காயம் வந்துடுச்சு. இது மாதிரி வந்து யூஸ் பண்ணுவோம். இருக்கிற இடத்த நல்லா யூட்டிலைஸ் பண்ணுறோம். இது நம்ம சோத்து கத்தாழைங்க, அலோவேரா. ஒரே ஒரு இது தாங்க வச்சேன். எவ்வளோ மண்டி இருக்குது பாருங்கள். டெய்லி நான் தலை வாஷ் பண்ணுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, ஜூஸ் போடுறதுக்கு, மூஞ்சியில் அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சத்து இருக்குது, உங்களுக்கே தெரியும். இது பெரண்டை, அதிலே சைட்லேயே இது வளர்ந்துருக்கு. இந்த பெரண்டை தான் நாங்கள் துவையல் அம்மா சமையலில் உங்களுக்கு போட்டிருப்போம். எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள் பிரண்டை. இது அழகாக பிரான்ச்சஸ் வளர்ந்து வரும். இந்த இடத்துல பிரண்டையும் நாங்கள் வளர்த்து வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கும். இந்த பூவில் மருத்துவ குணம் அவ்வளோ இருக்காம். ஆனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூ. இந்த பூவை நாங்கள் டெய்லி பறித்து சாமிக்கு போடுவோம். இதில் உள்ள விதையை தாங்க நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த விதையை நீங்கள் போட்டாலே இது மாதிரி அழகாக ஒரு சின்ன செடி வரும். இது அப்படியே கொடியாக பரவுங்க.
எவ்வளோ இடத்துல பரவி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் சங்குப்பூ நிறையா பூக்கும். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், விதை நாங்கள் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். சங்குப்பூ வெளில கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி செடின்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டி செடி வந்து அழகாக அடர்த்தியாக வளரும். இது சும்மா சைடில் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளையும் அதிலே மண்டிடுச்சு. வெளியில் போய் நாட்டு மருந்து கடையில் தூதுவளை பொடி வாங்குற பதில் வீட்டிலேயே ஒரு தூதுவளை வளர்த்தோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு காம்பை உடச்சி வச்சாலும் தூதுவளை வளர்ந்துருங்க. தூதுவளை பூங்க, அது எவ்வளோ ஆரோக்கியமானது. இது ஒன்றும் இல்லைங்க, செம்பருத்திங்க. செம்பருத்தி வந்து பூவும் பூக்கும், சாமிக்கும் வைக்கலாம். இதோடைய இலை, இதோடைய பூ எல்லாமே வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. எங்கள் வீட்டில் நான் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து கீரை கூட்டு செய்ய போகிறோம். எங்கள் வீட்டு பையன் வந்து பார்த்திங்கன்னா ஹித்திக்ரா வந்து இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். பொன்னாங்கண்ணி கீரையும் பாலக்கீரையும் நாங்கள் வந்து டெய்லி காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி ஒரு half an hour time spend பண்ணி அதுக்கு தண்ணி ஊற்றி இதுமாரி வளர்க்குறோம். டெய்லி ஒவ்வொரு வாரமும் நாங்கள் இதுமாதிரி கீரை அறுவடை பண்ணி நாங்கள் சமைக்கிறோங்க வீட்டிலையே. இது பாருங்கள், எங்கள் அப்பா இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை பறிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு கொஞ்சமாக மண் வெளில வாங்கி உரம் பக்கத்துலேயே கிடைக்கிது. உரம்னா என்னது, மாட்டு உரம் தான், மாட்டு சாணம். வேறு எதுவுமே இதுக்கு பயன்படுத்தலை. கெமிக்கல் இல்லாத நல்ல ஒரு டேஸ்டியான கீரை எல்லாமே வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோங்க. ஸோ நீங்களும் ஒன்றும் இல்லை, மாடித்தோட்டம் வைக்கணும்னா ஒன்றும் இல்லை. நான் யூரியா சாக்கில் வச்சுருக்கேன், தெர்மாக்கல்லில் வச்சுருக்கேன், டப்பில் வச்சுருக்கேன். நீங்களும் பண்ணலாம், ரொம்ப எளிமையானதான். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளங்க. மாதுளை மரம் கிடைக்குங்கிறது வளருங்க எதிர்பார்க்கவே இல்லை. மாதுளை பூ வருது பாருங்கள். மாதுளம்பழம் கூட எங்கள் வீட்டில் சாப்பிட போகிறோம். எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். மாடித்தோட்டம் வைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பூச்சி வராமல் பார்த்துக்கணும். பூச்சி வந்தால் கூட அந்த வேம்பு வச்சு நம்ம தெளிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்புக்கீரை. நான் முன்னாடி சொன்னது தான். இந்த பருப்புக்கீரை ரொம்ப ரொம்ப சதப்பட்டு உள்ளது. இந்த கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து சாப்பிடுவாங்க. இதிலே விதை வரும். இல்லைன்னா நம்ம வந்து விதை கூட கடையில் வாங்கிக்கலாம். நான் இதுக்கு மட்டும்தாங்க நான் கடையில் விதையை வாங்கினோம். பாக்கிலாம் வந்து நாங்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ள பொருட்களையே நாங்கள் அப்படியே விளைய வச்சது தான் இந்த மாடி தோட்டமே சொல்லலாம். எதுவுமே ஒரு கம்போஸ்ட் உரம் எந்த உரமும் நாங்கள் போடலை. இங்கே பாருங்கள், பருப்புக்கீரை பார்க்கவே அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது. இதை கீரையை தாங்க இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பாருங்கள், இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, பருப்புக்கீரை. இது என்ன பார்த்தீங்கன்னா அரைக்கீரை சிறுக்கீரை. இப்போ தான் பதியம் போட்டிருக்கேன். ஏன் இந்த வலையை கொசு வலையை போட்டிருக்கேன்னா வேகமாக தண்ணி படக்கூடாது, காற்று படக்கூடாது, பட்டுச்சுன்னா இதாகிடும். ஃபஸ்ட்டு நல்லா விதையை போட்டுட்டு நல்லா கேப் விட்டுட்டு தண்ணியை வந்து தெளிக்கணுங்க. தண்ணி வேகமாக ஊற்றினா அதுக்கு எல்லாம் சாஞ்சிரும். அதனால மேலே ஒரு கொசு வலையை போட்டு ஒரு குழந்தைய பார்த்துக்க மாதிரி பார்த்துக்குறோம். நீங்கள் வளர்த்து பார்த்தீங்கன்னா அதோடைய கேரே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது 10 நாள் முன்னாடி எடுத்தது. இப்போ ரீசெண்டாக எடுத்தது அரைக்கீரை எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நாங்கள் போட்ட அரைக்கீரை இது.
இது வந்து பார்த்திங்கன்னா தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. தும்பப்பூ செடின்னு வந்து வெறும் தண்ணியிலே வளர வச்சுருக்கேன் பாருங்கள், மண்ணே போடலை. இது வந்து புதினா வளர வைக்கிற முன்னாடி நான் தண்ணியில் ஊற வைப்பேன். தண்ணியில் 2 நாள் வச்சோன்னா அதிலே வளருது பாருங்கள். மண் தேவையில்லை, தண்ணியிலே வளருதுங்க. இந்த Maadi thottam எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அம்மா சமையல் ஃப்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஒவ்வொன்றும் எப்படி விளைய வச்சோன்னு சொல்கிறேன். இந்த சேனலை நான் கண்டிப்பாக போடுறோம். இதில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் நாங்கள் சமைச்சும் இதில் போட போகிறோம். இந்த அம்மா சமையல் ஃப்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.